அன்பான கண்மணிகளே, இப்போது மாலை 7 மணி. நீங்கள் பல சுமைகளோடு இந்த ஜெபத்தை கேட்கிறீர்கள் என்பதை உங்கள் தந்தை நான் அறிவேன். ஒருமுறை முழு மனதோடு கேட்டால் உங்கள் வாழ்வு இனி பழையது போல் இருக்காது. பயம், கண்ணீர், தோல்வி, நோய், கடன் பிரச்சனை, மன சுமைகள், தீராத பிரச்சனை, எதையும் உங்கள் தந்தையிடம் மறைக்க வேண்டாம். இந்த நேரத்தில் நான் உங்களோடு பேசுகிறேன். மனமாற்றத்தை ஒப்புக் கொடுத்தல். என் செல்லமே, உன் மனதை இப்போது அமைதியாக்கு. உன் பாரங்களை என் காலடியில் வைத்துவிடு. நீ தவறிய இடங்களை நான் கண்டிக்க வரவில்லை. என் பிள்ளைகளை தூக்கி நிறுத்த உங்கள் தந்தை வருகிறேன். என் பிள்ளைகள் வாழ்க்கையை மாற்றும் வார்த்தைகள். இன்று முதல் உன் வாழ்க்கையில் தாமதம் இல்லை. இன்று முதல் உன் வீட்டில் அமைதி குடியேறும். இன்று முதல் உன் கண்ணீர் விதையாய் மாறும். நீ நினைக்காத கதவுகளை நான் திறப்பேன். நீ எதிர்பார்க்காத வழிகளில் ஆசீர்வாதம் வரும். என்னிடம் வரும் ஒருவனை உங்கள் தந்தை நான் தள்ளிவிட மாட்டேன். அற்புத ஜெபம் இப்போது உங்கள் வாழ்க்கையில் நுழைகிறது. நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை இப்போது என் வல்லமையால் சுகப்படுத்துதல். என்னுடைய வல்லமை உங்களை தொடுக்கிறது. சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு சுகம் கிடைக்கிறது. கட்டி இப்போது கரைகிறது. நீண்ட நாள் பல வியாதிகளில் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு பூரண சுகம் கிடைக்கிறது. தீராத வயிற்று வலியால் துடிக்கும் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கிறது. நாள்பட்ட புண்கள் மாறுகிறது. உடல் பலவீனம் நீங்குகிறது. செய்வினை பிரச்சனையால் தீராத நோயினால் கஷ்டப்படும் பிள்ளைகளுக்கு விடுதலை இன்று கிடைக்கப் போகிறது. கடன் சுமையால் இருக்கும் என் பிள்ளைகள், உங்களுக்கு புதிய வழியை திறக்கிறேன். கடன் பிரச்சனையால் வந்த பாரங்கள் என் பிள்ளைகள் மனதை விட்டு நீங்குகிறது. கடன் பிரச்சனையை கொண்டு வருகிற தீய சக்தி உன் வீட்டை விட்டு வெளியேறுகிறது. குடும்பத்தில் உடைந்த உறவுகள் இப்போது இணைக்கப்படுகின்றன. பிரிந்து போன கணவன் மனைவி இப்போது இணைந்து வாழ்வார்கள். என் அன்பான கண்மணிகளே, இப்போது மாலை 7 மணி. நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த சுமையோடு இருந்தாலும், இந்த ஜெப நேரத்தில் நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். நீங்கள் பேசுவதற்கு முன்பே உங்கள் கண்ணீரை நான் அறிந்திருக்கிறேன். ஒருமுறை முழு மனதோடு இந்த ஜெபத்தை கேட்டால் உங்கள் வாழ்வு பழையது போல் இருக்காது. பிள்ளைகளே, உங்கள் வீட்டின் மீது என் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறேன். நீங்கள் தொடும் வேலை ஆசீர்வதிக்கப்படும். நீங்கள் போகும் வழிகள் சீராக்கப்படும். உங்கள் மனதில் இருக்கும் குழப்பம் இப்போது விலகுகிறது. என்னை நம்புகிறவன் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை. நோய்கள் குணமாகும் நேரம். நோயால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை இப்போது சுகப்படுத்தும் கரம் உங்களை தொடுகிறது. மருத்துவர்கள் சொல்ல முடியாத இடங்களில் நான் அற்புதம் செய்கிற தேவன். உடலில் இருக்கும் வலி விலகட்டும். மன அழுத்தம் கரையட்டும். பயம் அமைதியாக மாறட்டும். பள்ளியில் படிக்கும் பிள்ளைகள் ஒருவித பயத்தோடு இருக்கிறார்கள். பயம் அவர்கள் மனதை விட்டு ஓடிப் போகட்டும். என்னுடைய காயங்களால் அவர்கள் சுகமானார்கள். மருத்துவமனையில் சிகிச்சைகளாக இருக்கிற பிள்ளைகளையும், அவசர சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கும் உங்கள் தந்தை நான் சுகம் விடுதலை தரப்போகிறேன். இன்றைக்கு பூரண சுகம் கிடைக்கட்டும். நாள்பட்ட தோல் வியாதிகள் உடலை விட்டு நீங்கட்டும். குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். கடன் பொருளாதார பிரச்சனையிலிருந்து இன்று விடுதலை கிடைக்கிறது. கடன் சுமையில் தவிக்கும் என் பிள்ளைகளே, நீங்கள் தனியாக இல்லை. இன்று முதல் உங்களுக்கு வழி திறக்கப்படுகிறது. எதிர்பாராத உதவி வருகிறது. தடைப்பட்ட பண பாய்ச்சல் திறக்கப்படுகிறது. நீங்கள் தலைவனாக இருப்பீர்கள். உங்கள் தொழிலில் தடைப்பட்டு இருந்த வியாபாரம் பெருகும். உங்களுக்கு தொழிலில் வராமல் தடைப்பட்டு இருந்த பணம் வரும். நீண்ட நாட்களாக விடுதலை கிடைக்காமல் இருந்த பிள்ளைகளுக்கு இன்றே விடுதலை கிடைக்கப் போகிறது. குடும்ப பிரச்சனை தீர்வு ஜெபம். உடைந்த உறவுகளை உங்கள் தந்தை இப்போது நினைக்கிறேன். புரியாத மனங்களை நான் சமாதானப்படுத்துகிறேன். கணவன் மனைவி இடையே அமைதி, பெற்றோர் பிள்ளைகள் இடையே அன்பு இந்த வீட்டில் பெருகட்டும். இந்த வீட்டில் இனி சண்டை இல்லை, சமாதானம் குடியேறும். இன்று 7 மணி ஜெபத்தின் மூலம் உங்கள் பாரங்களை எல்லாம் உங்கள் தந்தையின் காலடியில் வையுங்கள். நீங்கள் சோர்வாக இருந்தாலும் நம்பிக்கையோடு வந்தாலும் என்னிடம் வந்ததற்காக நான் உங்களை குற்றம் சாட்டவில்லை. உங்கள் தந்தையின் அன்பு பாதுகாப்பு என் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும். நான் உங்களை கைவிடாத தந்தை. உங்கள் பெயரை என் உள்ளங்கையில் எழுதினேன். நீங்கள் தூங்கும்போது உங்கள் வீட்டை நான் பார்க்கிறேன். பயம் வேண்டாம் என் பிள்ளையே. உங்கள் வாழ்க்கையின் கட்டுப்பாடு என் கையில் இருக்கிறது. உங்கள் தந்தை நான் என் பிள்ளைகளை அனாதையாய் விட மாட்டேன். உள்ளம் அமைதி, மனசுகம் உங்கள் மனதில் இருக்கும். குழப்பத்தை உங்கள் தந்தையிடம் கொடு. உன் கண்ணீரை நான் வீணாக விட மாட்டேன். உன் இருதயத்தை அமைதியால் நிரப்புகிறேன். நீ தனியாக இல்லை. உன் அருகில் உங்கள் தந்தை நான் இருக்கிறேன். வாழ்வில் எந்த துறைகளிலும் ஆசீர்வாதம். உன் வீட்டில் ஆசீர்வாதம் பெருகட்டும். உன் வேலை, படிப்பு, எதிர்காலம் எல்லாவற்றையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ தொடும் இடங்களில் வளர்ச்சி வரும். தடைப்பட்ட கதவுகள் திறக்கப்படும். நீ கீழே அல்ல, மேலே உயர்த்தப்படுவாய். இனி நீ எதை தொட்டாலும் ஆசீர்வாதமாக மாறும். என் பிள்ளைகள் வாழ்க்கையில் விடுதலை, புதிய தொடக்கம். பழைய வழிகள் இப்போது முடிவடைகின்றன. பழைய தோல்விகள் உங்களை கட்டுப்படுத்தாது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிகாரம் தொடங்குகிறது. நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னை எழுப்புகிறேன். பழையவை கடந்து போயின, எல்லாம் புதியதாய் மாறப்போகிறது. என செல்லமே, உன் மீது என் முழு ஆசீர்வாதமும் இருக்கிறது. இன்று இரவு அமைதியாக இருக்கும். நாளை நம்பிக்கையுடன் இருப்பாய். உன் வாழ்க்கையின் எல்லா நாட்களிலும் நான் உன்னோடு நடப்பேன். என் சமாதானம் உன் வீட்டிலும் உன் இதயத்திலும் நிறைந்திருக்கட்டும். இன்று இரவு 7 மணி அளவில் நான் என் பிள்ளைகளின் வாசலுக்குள் நுழைகிறேன். கண்ணீரோடு ஜெபிக்கும் பெற்றோரை நான் காண்கிறேன். மகனே ஜெர்மன், சோர்வாக இருக்கும் இருதயத்தை உங்கள் தந்தை அறிகிறேன். நான் குற்றம் சாட்ட வரவில்லை, விடுதலை கொடுக்க வந்திருக்கிறேன். உங்கள் தந்தையின் கருணை இப்போது என் மகன் மீது வருகிறது. நீ தொலைந்து போனதாக நினைத்தாலும் நான் உன்னை விட்டுவிடவில்லை. இந்த குடிப்பழக்கம் உன் அடையாளம் அல்ல. நீ தோல்வியை சந்திக்க பிறந்தவன் அல்ல. நீ என் பிள்ளை. உன்னை நேசிக்கும் குடும்பத்தை நான் மீண்டும் மகிழ்ச்சியால் நிரப்புவேன். சோர்ந்தவர்களை நான் சுமந்து எடுக்கிறேன். இப்போது இந்த குடிப்பழக்கத்தின் சங்கிலிகள் உடைக்கப்படுதல். இந்த மகனை கட்டியிருக்கும் குடிப்பழக்கத்தின் சங்கிலிகள் இப்போது உடைகிறது. அடிமைத்தனம் விலகட்டும். ஆசை அல்ல, ஆட்சி இனி இல்லை. என் வல்லமையால் இந்த மனம் புதிய பலத்தை பெறுகிறது. இனி சத்துருவானவனின் கைப்பிடியில் என் மகன் இல்லை. உங்கள் தந்தையின் கையால் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். விழுந்த இடத்தில் எழுந்திருக்கும் கிருபை வருகிறது. மனம், உடல், சிந்தனை சுகம். இந்த மகனின் மனதை அமைதியால் நிரப்பப்படுகிறது. உடல் பலம் திரும்ப வருகிறது. சிந்தனைகள் தெளிவடைகின்றன. இன்று இரவு ஒரு புதிய தீர்மானம் விதைக்கப்படுகிறது. நான் உங்களுக்கு சமாதானம் தருகிறேன். குடும்பத்தில் சமாதானம். புதிய தொடக்கம் ஆரம்பமாகிறது. இந்த வீட்டில் இனி பயம் இல்லை, சண்டை இல்லை, சமாதானம் குடியேறும். தாய் தந்தையின் கண்ணீர் இன்றைக்கு நம்பிக்கையாக மாறுகிறது. இந்த குடும்பம் சாட்சியாக மாறும். இன்று இந்த குடும்பத்திற்கு விடுதலை ஆசீர்வாதம். என் பிள்ளைகளே, இந்த மகன் ஜெர்மன் மீது என் விடுதலை ஆசீர்வாதம் இருக்கிறது. இந்த இரவு மாற்றத்தின் தொடக்கம். இந்த வீட்டின் மீது என் சமாதானமும் என் பாதுகாப்பும் நிறைந்திருக்கட்டும். நான் உங்களோடு இருக்கிறேன். இந்த மகன் ஜெர்மன் மனம், உடல் சுகம் பெறட்டும். ஜெர்மன் மனதை உங்கள் தந்தை அமைதியால் நிரப்புகிறேன். உடல் பலம் திரும்ப வருகிறது. சிந்தனைகள் தெளிவடைகின்றன. இனி குடிப்பழக்கத்திலிருந்து உங்கள் தந்தை நான் விடுதலை செய்வேன். இனி சத்ருவானவன் அவன் மீது ஆட்சி செலுத்த முடியாது. இன்று இரவு ஒரு புதிய தீர்மானம் விதைக்கப்படுகிறது. இந்த வீட்டில் இனி பயம் இல்லை, சண்டை அல்ல, சமாதானம் குடியேறும். மனைவி பிள்ளைகளின் கண்ணீர் இன்று நம்பிக்கையாக மாறுகிறது. இனி ஜெர்மன் வாழ்க்கை சாட்சியாக மாறும். அவன் தன் மனைவி பிள்ளைகளோடு ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பான். இனி அவன் மேன்மேலும் பொருளாதாரத்தில் சிறந்து விளங்குவான். தொழிலில் மேன்மை அடைவான். என் மகன் ஜெர்மன் மீது என் விடுதலை ஆசீர்வாதம் இருக்கிறது. இன்று இரவு மாற்றத்தின் தொடக்கம். இந்த வீட்டின் மீது என் சமாதானமும் என் பாதுகாப்பும் நிறைந்திருக்கும். இனி ஜெர்மன் வாழ்க்கை மாறுகிறது. புதிய மனிதனாக மாறுகிறான். அவனுடைய மாற்றத்தால் அவன் குடும்பமே மன அமைதியும் சந்தோஷமும் அடைகிறது. சமாதானம் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கட்டும். செல்வ செழிப்பால் மேலும் மேலும் உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் தந்தையின் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டில். இனி மகிழ்ச்சியாக இருப்பீர்களா பிள்ளைகளே? இருப்போம் என்றால் ஆமேன் சொல்லு.